எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துருக்குது தென்னை மரத்தோப்பில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது மரம் இருக்குதுங்க. நூற்றி இருபது மரத்தில் பார்த்தா பாதி மரம் பார்த்தா இந்த வெள்ளைப்பூச்சி பிரச்சனையாகவே தான் இருக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா காய் வந்து எண்ணிக்கை கம்மியாக இருக்குதுங்க. மட்டை வந்து தொங்கிடுதுங்க. பூரா வெள்ளைப்பூச்சி அதிகங்க. பார்த்தோம்னா அது ஈ தேன் பூச்சி மொய்கிற மாதிரி வெள்ளைப்பூச்சி வந்து அதிகமாக படர்ந்துகிட்டே இருக்குதுங்க. இதனால் பார்த்தோம்னா வாழையே நாங்கள் இந்த ஒரு டைம் வந்து வைக்க முடியலைங்க வெள்ளைப்பூச்சி தாக்கத்தினாலைங்க. அப்படின்னு ஒரு விவசாயி சொல்லியிருந்தா அப்படிங்க. போய் பார்த்தது இந்த வீடியோ பாருங்கள், எந்த அளவுக்கு சிவியராக இருக்குன்னு பாருங்க. அப்படியே மேலே பூரா அப்படியே கருப்பாக இருக்குங்க, பூரா சப்பி சப்பிங்க. ஓலை ஃபுல்லாமே வெள்ளைப்பூச்சியாக தான் இருக்குங்க. அதுக்கு வந்து மருந்து கொடுக்குறேங்க. அடுத்த வீடியோ ஒரு மருந்து கொடுக்கும் முறை.
மறுநாள் பாருங்க பூச்சி எப்படி பறக்குதுன்னு பாருங்க.
நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி பிரச்சனை பாதிப்பில் இருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் வர நம்பருக்கு நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.
என்ன ஏ
நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கங்க.